துரோகியினுடைய மொத்த உருவமே திரு அண்ணாமலை தான் அவர் என்ன வேணாலும் பேசுவார் சந்தர்ப்ப சூழ்நிலை பச்சோந்தி மாதிரி அப்பப்போ கலர் மாறுவார் கண்ணாடியில் பாருன்னா நீ போய் கண்ணாடியில் பாரு முத ஒரு அரசியல் தலைவர் எப்படி பேச வேண்டும் என்று கற்றுக்கொள்ள வேண்டும் அணுவுமே இல்லாத ஒரு மனிதர் ஏன்னா நாளைக்கு மாற்ற நாள் மாற்றுவாங்க நாளைக்கு மாற்ற நாள் மாற்றுவாங்க அண்ணா திமுக அப்படி இல்லை பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட்ட பொதுச் செயலாளர் அண்ணாமலா வந்து ஹீரோக்கள் தேர்ந்தெடுக்கும் போது நிற்க வேணாம்னு சொல்லி நீங்கள் கேட்டா அண்ணாமலா அவர் என்ன வேணாலும் பேசுவார் சந்தர்ப்ப சூழ்நிலை பச்சோந்தி மாதிரி அப்பப்போ கலர் மாறுவார் இன்னொன்னு சொல்கிறேன் ஒரு பத்திரிகையில் பார்த்துருப்பேன் நேற்று தினமே சகோதரர் உதயகுமார் பேட்டி கொடுத்துட்டாரு இருந்தாலும் ஒரு வார்த்தை துரோகின்னு சொல்லியிருக்கிறார் நல்லா சிந்திச்சு பாருங்க நாங்கள் நான் துரோகி இல்லை துரோகியினுடைய மொத்த உருவமே திரு அண்ணாமலை தான் ஏன்னா அவர் வந்து நான் பிரைம் மினிஸ்டர் பக்கத்துல வந்து துரோகம் அடைச்சிட்டு சொன்னார் பிரைம் மினிஸ்டர் பக்கத்தில் வந்தது உண்மைதான் ஆனால் அதற்கு பிறகு நடந்தது என்ன பேர் அண்ணாவுடைய பிறந்தநாள் விழா வருது எங்களுடைய கட்சியுடைய பேர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட கழகம் எங்களுடைய கட்சியில் பேர் அண்ணாவை தான் உறிச்சிருக்கிறோம் பொன்மணச்சம்பல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர்கள் இந்த இயக்கத்தை உருவாக்கின்ற பொழுது பேர் அண்ணாவுடைய கொள்கைகளை அவர் விட்டு சென்ற தொடர வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் தான் இந்த அதிமுக தோற்று தோற்றுவித்தார் அப்படிப்பட்ட எங்களுடைய தலைவர்களை அவதூறாக கீழ்த்தரமாக விமர்சித்தால் நாங்கள் எப்படி பொறுத்து கொள்வோம் பக்கத்தில் கோரத்துக்கே உனக்கு இவ்வளவு துடிக்குத எங்களை எல்லாம் ஆளாக்கி உங்கள் முன் நிறுத்திய எங்கள் தலைவர்களை பற்றி பேசுனா எங்களுக்கு எப்படி உள்ள குமரல் வரும் நாங்களும் உணர்ச்சி உள்ள மனிதர்கள் தான் யாருக்கு அடிமை கிடையாது பார்க்க பார்க்கவேன் இவர் கட்சி தலைவருக்கே பொருத்தமில்லாதவர் நாங்களும் ஐம்பது ஆண்டு காலம் அந்த கட்சியில் உழைச்சி தான் இந்த பதவிக்கு வந்திருக்கிறோம் அவர் ஆட்டும் அப்பாயின்மெண்ட் பதவி கிடையாது நான் ஆரம்பத்தில் கிளை செயலாளர் இருந்து அதுல பாடுபட்டு அதுக்கு பிறகு ஒன்றிய பொறுப்பு மாவட்ட பொறுப்பு மாநில பொறுப்பு எம்எல்ஏ எம்பி அமைச்சர் தான் முதலமைச்சர் அதே மாதிரி தலைமை கழக நிர்வாகிகளாக ஒலிபரப்பு செயலாளர் அமைப்பு செயலாளர் தலைமை நிலைச் செயலாளர் தான் பொதுச் செயலாளர் படிப்படியாக ஒவ்வொரு மட்டத்திலும் கட்சியினுடைய கட்டுப்பாடு தலைமைக்கு கீழ் எப்படி செயல்படவும் என்று நன்கு உணர்ந்து அணுவு நிதியாக நான் வந்து இந்த பதவியில் இருக்கிறேன் அணுவுமே இல்லாத ஒரு மனிதன் ஏன்னா நாளைக்கு மாற்றினாலும் மாற்றுவாங்க நாளைக்கு மாற்றினாலும் மாற்றுவாங்க அதிமுக அப்படி இல்லை எலெக்ட்ரேட் நான் பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட்ட பொதுச் செயலாளர் அதனால் என்னை பற்றி விமர்சனம் செய்ய அவசியம் இல்லை கண்ணாடியில் பாருங்க நீ போய் கண்ணாடியில் பாரு உன்னுடைய நிலை நீ பார்த்து தெரிஞ்சுக்க முத ஒரு அரசியல் தலைவர் எப்படி பேச வேண்டும் என்று கற்றுக்கொள்ள வேண்டும்